ஏழை முக்கால் மணி பஸ்ஸுக்கே கிளம்பணுமா? எனக்கு சீக்கிரமா இன்னைக்கு காலேஜுக்கு போகணும். இன்னைக்கு காலேஜ்ல ஏதோ பேர்வெல் டேயா ஏதோ ஒண்ணு சொன்னால சீக்கிரமா போகணும், இட்லியை சீக்கிரமா அவிச்சு சட்னி அறமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. நான் ஏழு மணிக்கே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன், இன்னும் இவளை காணலையே. ஏன் அஞ்சு? ஏம்மா என்னம்மா? இடி ஏழை முக்கால் பஸ்ஸுக்கே போகணும்னு சொன்னேலடி, மணி ஏழு ஐம்பது கிட்ட ஆக போகுது. ரெடி ஆயிட்டமா? என்ன வாரே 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 வாரேன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கா. அப்புறம் பஸ்ஸை விட்டுட்டானே நம்ம தலையில பிச்சு திம்பா. இடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இட்லி அவிச்சு சட்னி எல்லாம் அரைச்சு வச்சுட்டேன். வந்து ரெண்டு இட்லியா தின்னுட்டு போ. அப்புறம் பஸ் வந்துரும் பஸ் வந்துரும்னு திங்காம போவ. இவன் வந்துகிட்டு தானே இருக்கேன், அதுக்குள்ள எதுக்கு ஆளா பறந்துகிட்டு இருக்க? இடி அம்மா என்ன வானத்திலே பறந்துகிட்டு நிக்கா பறந்துகிட்டு இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. காமெடி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஏன் மக்கா, இந்த Dress உனக்கு நல்ல அளவோல இருக்க. ஆமா அளவோல தான் இருக்கும், ஏன்னா அது ஏங்குள்ள Dress. அட ஆமா, எடி இது ஐசுக்குள்ள Dressல? ஆமாமா, யாரு இல்லன்னு சொன்னா? எடி அப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடலையா? ஏமா உனக்கு நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடத பார்க்காம இருக்க முடியலையோ? எடி அப்படி இல்லடி, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம ஒத்துமையா இருந்தேன்னு வச்சுக்க, முதல்ல சந்தோஷப்படதே நான் தான் டி. அக்காவும் தங்கச்சியும் சண்டை போடாம ஒத்துமையா இருந்தேன்னா எனக்கு அது சந்தோஷம் தானே டி. ச்சே, என் பிள்ளைகள் ரெண்டு பேரும் இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒத்துமையா இருக்கிறத பார்த்தா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா டி. முதல்ல உங்க ரெண்டு பேருக்கும் சுத்தி தான் போடணும். ஐயோ எனக்கு கையை ஓட மாட்டேங்க, காலும் ஓட மாட்டேங்க, ரெண்டு பேரும் எவ்வளவு ஒத்துமையா இருக்கியோ. ஏமா போதும் போதும், ரொம்ப சந்தோஷப்படாத. யாமடி இன்னைக்கு அஞ்சு ஏங்குல ட்ரெஸ் எடுத்து கொடுத்திருக்காள்ல, அதே மாதிரி அதுக்கு பதிலா அவக்குள்ள ட்ரெஸ்ஸை எனக்கு ஒரு நாள் தாரேன்னு சொல்லியிருக்கா. அதனாலதான் நாங்க எந்த சண்டையும் போடல, சமாதானமா போயிட்டோம். சரி எப்படியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானமா சண்டை சச்சரவு இல்லாம இருந்தா எனக்கு அதுவே போதும் டி. ஏமா உண்மையிலே இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்காமா? ஆமா டி, எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? ஏடி நல்ல அளவோட ட்ரெஸ் உடுத்திருக்கா, கொஞ்சம் போல பூ வைக்க வேண்டியது டி, நல்லா இருக்கும்ல. எம்மா எனக்கு மல்லிப்பூ வச்சா தலை வலிக்கும்னு உனக்கு தெரியும்லமா. நானே இப்ப காலேஜுக்கு வெயில்ல தான் போறேன், அப்புறம் தலைவலி அதிகமா இல்லாம வரும். ஏடி மல்லிப்பூ இல்லனாலும் ஒரு சிவப்பு கலர்ல ரோஜா பூ வச்சாலும் நல்லா அழகா இருக்கும்ல டி. ஆமா ஆமா, mic testing one two three. அதே மாதிரி காது பக்கத்துல ஒரு ரோஜா பூ வச்சா சூப்பரா இருக்கும். யாமடி நானே அமைதியா இருக்கேன், நீ அம்டி சண்டைக்கு வர? அஞ்சு நான் ஒண்ணும் உன்கிட்ட சண்டைக்கு வரல, அம்மா சொன்னல ரோஜா பூ வச்சுட்டு போனா நல்லா இருக்கும்னு, அதுக்கு விளக்கம் தான் கொடுத்தேன். உங்க யாரோட விளக்கமும் எனக்கு தேவையில்லை. அவள ட்ரெஸ் எடுத்து கொடுத்திருக்கேன்னு அவ வாய்க்கு வந்தபடி என்னனாலும் பேசுவாளா? பேசு டி பேசு. ஏமா ரோஜா பூவெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா. சரி இன்னும் ஏதாவது ஒண்ணு நான் சொன்னோம்னா அப்புறம் அதுக்கு பதில் அவ ஒண்ணு சொல்லுவா, அப்புறம் நீ அதுக்கு பதில் நீ ஒண்ணு சொல்லுவ, அப்படி மாத்தி மாத்தி சொல்லி அப்புறம் மறுபடியும் சண்டை தான் வரும். நீ முதல்ல சாப்பிட்டுக்கிட்டு கிளம்பு, நேராவதுல்ல. எம்மா எனக்கு இட்லி எல்லாம் வேண்டாமா, காப்பி குடிச்சிருக்கோம்ல. என்னது இட்லி வேண்டாமா? ஆமாம்மா, ஏழை முக்கால் பஸ்ஸுக்கே போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன், அந்த பஸ் இப்ப போயிருக்கும். மணி எட்டு மணி கிட்ட ஆக போகுதுல்ல, இப்ப எட்டு மணி பஸ் வரும், அதை நான் விட்டுட்டேன்னு வச்சுக்க அப்புறம் ஒன்பது மணி பஸ்ல தான் போக முடியும். நான் கிளம்புதேம்மா.
இட்டி எனக்கு வேற வேலையும் சோழியும் இல்லாமலாட்டி நான் ஏழு மணிக்கே இட்லியா வச்சு சட்னியெல்லாம் அரைச்சு வச்சிருக்கேன். ரெண்டு இட்லி தின்னுட்டு போறதுக்குள்ள உனக்கு அப்படி என்னட்டி நேரமாயிர போகுது. எம்மா பஸ்ஸ விட்டுருவேன்னு சொல்லுதம்லாமா. இட்டி நீ காலேஜ்ல கிளாஸும் கிடையாது இட்டி, ஃபேர்வெல் டே தானே. எம்மா போயிட்டு வரமா, நேரம் ஆயிரும்லாமா. காலையில ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் அங்க சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்கம்மா. அதனால எனக்கு இப்ப வயிறுல ஒண்ணும் பசிக்கல, நான் அங்க போய் சாப்பிட்டுக்கிடுதேன். என்னத்த சொன்னாலும் எதையாவது ஒண்ணு சொல்லி சமாளிச்சிரு. <laughs> சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். என்ன ஏட்டி இட்லி திங்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்ப கூட ஒரு கப்பு காப்பியாவது ஆத்தி தட்டு மாட்டி. ஏம்மா காலையிலேயே நம்ம சர்பத்து குடிக்கிற கப்பில தானே காப்பி ஆத்தி கொடுத்த, அதுவே எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்குமா. இப்ப எனக்கு காப்பி எல்லாம் ஒண்ணு வேண்டாமா, எனக்கு வயிறுலாம் ஒண்ணும் பசிக்கல, நான் காலேஜ்ல போய் சாப்பிட்டுக்கிடுதேன். சரி அம்மா, இனி என்னத்த சொன்னாலும் கேட்க மாட்டேன், கிளம்பு, பத்திரமா போயிட்டு வா. எம்மா பத்திரமா போயிட்டு வான்னு கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட சொல்லாமா. சரி அம்மா, பத்திரமா போயிட்டு வா. என்ன <laughs> சரிம்மா, போயிட்டு வரேன். என்ன ஐசு, பெண்ணெல்லாம் கரெக்டா எடுத்து வச்சிருக்கேல்ல? ஆமா எடுத்து வச்சிருக்கேன். சரி, எக்ஸாம் நல்லா எழுதுன, பக்கத்துல காப்பி அடிக்காம நல்லா எழுது, சரியா? <laughs> உன்ன மாதிரிலாம் நான் காப்பி அடிக்க மாட்டேன் டி, நல்லா எழுதுவேன். <laughs> சரி சரி, all the best. Ah thank you thank you, போயிட்டு வாங்க. <laughs> காலேஜ்ல இன்னைக்கு சிக்கன் பிரியாணி கொடுப்பாங்க, மிச்சம் மீதி இருந்தா எடுத்துட்டு வரேன். என்ன எடுத்துட்டு வாட்டி, தாராளமா எடுத்துட்டு வா. அம்மா இருக்கால, அம்மிட்ட கொடு, அம்மா சாப்பிடுவா, எனக்கு ஒண்ணும் தேவையில்லை. ஏன் இவ்வளவு நேரமா நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தியே, மறுபடியும் திடீர்னு சண்டைய ஆரம்பிக்கிய? எம்மா நாங்க சண்டை போட்டா அதை பார்த்தா உனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்லாமா? ஏடி என்னடி ஆச்சு உங்க ரெண்டு பேருக்கும் தினுசு தினுசா பேசிக்கிட்டு இருக்கிய? ஏம்மா ரெண்டு இட்லி தின்னுட்டு போறதுக்கு நேரமாகும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஒருத்தங்க, இப்ப பேசிக்கிட்டு இருக்கா, இதுக்கு மட்டும் நேரம் ஆகலையோ? ஏம்மா நான் கிளம்புறேன், என்ன போயிட்டு வரேன், டாடா பை பை. <laughs> சொன்ன உடனே அத்து புடிங்கிட்டு கிளம்புதா. மக்களே பத்திரமா பாத்து எடுத்து போயிட்டு வா. என்ன? ஆ சரிம்மா. ஏடி என் ட்ரெஸ்ல ஒரு நூலு கூட பிரிந்துட கூடாது, பத்திரமா கொண்டு வரணும் பத்துக்க. ஏடி அவ என்ன சின்ன பிள்ளையாட்டி ஒரு நூலு கூட பிரிந்துட கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? ஏம்மா இந்த Dress போன தீபாவளிக்கு அவளுக்கு எடுத்தது தானம்மா, இதே மாதிரி பச்சை கலர்ல இன்னொரு Dress எடுத்தா. அவ எனக்கு இந்த சிவப்பு கலரே பிடிக்கல, இந்த ட்ரெஸ்ஸை உடுத்திட்டு போனா மாடு முட்டை வந்துரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில பச்சை கலர் தடவை அவ எடுத்தா. அப்புறம் சிவப்பு கலர் Dress உனக்கு நல்லா இருக்கும் மக்கான்னு சொல்லிக்கிட்டு நீ என்கிட்ட தந்தா, நானும் பத்திரமா ரேக்ல வச்சிருந்தேன். இன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு இந்த ரெட் கலர் Dress ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இதை உடுத்திட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு அவ பாட்டுக்கு எடுத்து உடுத்திக்கிட்டு நிக்கா. சரி டி விடு, நம்ம அக்கா தானே. ஏம்மா அக்கா தானே இல்லைன்னு சொல்லல, அன்னைக்கு பிடிக்கலன்னு சொன்னா அப்ப இன்னைக்கு மட்டும் பிடிச்சிருக்குன்னு எடுத்து உடுத்திட்டு போறா. அதான் அவக்குள்ள ட்ரெஸ்ஸையும் உனக்கு ஒரு நாள் உடுத்து தாரேன்னு சொல்லியிருக்காளாட்டி. ஆ அப்படி சொன்னனாலதான் நான் எங்களை ட்ரெஸ்ஸையே கொடுத்தேன். சரி மக்கா, பேசிட்டே இருந்தா நேரமாயிரும், உனக்கும் பரிச்சை கிளம்பணும்ல. இட்லி எடுத்து வச்சு தாரேன், சாப்பிட்டு அப்புறமா கிளம்பு என்ன? சரிம்மா, நான் பென்னு பென்சில் ஹால் டிக்கெட் எல்லாத்தையும் எடுத்து ரெடியா வைக்கேன், நீ எனக்கு இட்லி வச்சு எடுத்துட்டு வாமா. ஆ சரிட்டி மக்கா, போ, நான் எடுத்துட்டு வரேன் என்ன? ஆ சரிம்மா. எடி யூனிஃபார்மை துவைச்சு அந்த கொடியில போட்டிருக்கேன் பாரு. ஆ சரிம்மா. <laughs> சின்ன பிள்ளைல நானும் என் தங்கச்சியும் போடாத சண்டையா. இப்ப கல்யாணம் முடிஞ்சு ஆளாளுக்கு தனித்தனியா இருக்கும். இப்ப எனக்கு எப்படா என் தங்கச்சியை பாப்போம்னு இருக்கு, அவளுக்கு எப்படா நம்ம அக்கா வீட்டுக்கு போவோம், அக்காவை பார்ப்போம், அக்கா பிள்ளைகளை பார்ப்போம்னு இருக்கு. என்ன செய்ய, கூடவே இருக்கும்போது சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்ப தனித்தனி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா எப்படா பார்ப்போம் எப்படா பேசுவோம்னு இருக்கு. <laughs> இது கூட நல்லா தான் இருக்கு.
மலரக்கா, யாரு? பரிமளத்துக்கு பேத்தியா? ஆமா ஆச்சி. மலரக்கா ரெடி ஆயிட்டாங்களா? காபி குடிச்சிட்டு இருக்கா மக்கா, இப்ப வந்துருவா. வீட்டுக்குள்ள வாயா, ஆச்சி சூடா காபி போட்டு தரேன். வேண்டாம் ஆச்சி, நானும் வீட்ல காபி குடிச்சிட்டு தான் வந்தேன். அப்படியா மக்கா, சரி சரி, இரு மலர கூப்பிடுதேன். மலரே, ஏன் மக்கா மலரே, நான் வாரேன் ஆச்சி. மக்கா பாத்தி எடுத்து போயிட்டு வரணும் என்னம்மா? ஆ சரி ஆச்சி, மத்தியானமே வந்துருவோம். ஆ சரி மக்கா. டப்பால தண்ணி ஏதாவது கொண்டுட்டு போக கூடாது மக்கா, தண்ணி தாகமா இருக்கும்ல. ஆச்சி காலேஜ்லயே தண்ணி எல்லாம் இருக்கும், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அப்படியா மக்கா, சரி சரி. முன்ன பின்ன காலேஜ பார்த்தாதானே இந்த ஆச்சிக்கு தெரியும். அஞ்சு, ஐயோ சூப்பர். ஏக்கா நம்ம ரெண்டு பேருமே ரெட் கலர்ல Dress போட்டுருக்கோம் பாருங்க. ஆமா அஞ்சு, நீ சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேருமே ரெட் கலர்ல தான் Dress போட்டிருக்கோம். காபி குடிச்சிட்டியா மக்கா? ஆமா ஆச்சி, காபி குடிச்சிட்டேன். காபி குடிச்ச கப்பையும் நான் கழுவி வச்சுட்டேன். அப்புறம் இட்லியும் தனியா பாத்திரத்துல எடுத்து வச்சுட்டேன் ஆச்சி. இட்லி குட்டுவமும் நம்ம குழம்பு வச்ச பானையும் மட்டும் கிடக்கு, அதை நான் வந்து தேய்ச்சி கழுவிக்கிட்டுதேன்னா நீ ஒண்ணும் பாத்திரம் கழுவாண்டாம். ரெண்டு பாத்திரம் தர மக்கா, நான் கழுவி கமத்திக்கிட்டேன், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஏச்சி சொல்லதை கேள ஆச்சி, வயசான காலத்துல உனக்கு வேற தலை சுத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ வேற பாத்திரம் கழுவுதே அந்த வேலையை பார்க்க இந்த வேலை பார்க்கன்னு சொல்லிக்கிட்டு நீ மயங்கி விழுந்துட்டேன்னா அதான் நாங்க இருக்கோம்ல மக்கா. பொண்ணு தாயி பரிமளா, பார்வதிக்கு ஒண்ணுனா நாங்க சும்மா விட்டுருவோமா? மக்கா கிளம்பலையா, பஸ் வந்துரும், நேரம் ஆயிட்டு நான் போறேன்னு சொல்லிட்டு ஓடியே வந்தா. ஆச்சி மலரக்காவையும் கூட்டிட்டு போலாம்னு வந்தேன் ஆச்சி. அப்படியே மக்கா, மலரும் உன் கூட காலேஜுக்கு வராளா? ஆமா ஆச்சி, நான் நேத்துக்கே மலரக்காட்ட சொல்லிட்டேன் என் கூட நீங்க கண்டிப்பா வரணும்னு. அதான் அந்த அக்கா ரெடியா இருந்தாங்க, நான் கூப்பிட வந்தேன். அப்படியே மக்கா, சரி சரி சரிக்கா, நம்ம கிளம்புவோமா? நேரம் ஆயிட்டுல, எட்டு மணி பஸ் இப்ப வந்துருவாங்கக்கா. ஆ சரி அஞ்சு, நம்ம கிளம்புவோம். ஆச்சி நான் போயிட்டு வரேன் என்ன, இட்லி எல்லாம் சாப்பிடே சாப்பிடாம இருந்துறாத, அப்புறம் பாத்திரம் எல்லாம் ஒண்ணும் கழுவாண்டா என்ன. சரி மக்கா, நீ பத்திரமா போயிட்டு வா. ஆ சரி ஆச்சி. ஆச்சி போயிட்டு வரேன்னு. ஆ சரி மக்கா, போயிட்டு வா. அஞ்சு பஸ்ஸுக்கு பைசா இருக்கா மக்கா? இருக்கு ஆச்சி. சரி மக்கா, மத்தியானம் காலேஜ்ல தானே சாப்பாடு தருவாங்கன்னு சொன்ன? ஆமா ஆச்சி, மத்தியானம் காலேஜ்ல தான் சாப்பாடு. நல்லா அள்ளி எடுத்து வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வா என்ன. ஐநூறு ரூபா கொடுத்துருக்கோம்ல, சும்மா எல்லாரும் பாக்காவோ வெக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா கொஞ்சம் போல தின்னுட்டு வந்துடாத. ஆச்சி நல்லா சாப்பிட்டுட்டு வந்த மக்கா சொல்லுதா. ஆச்சி ஏன் வயிறு நிறைய அளவுக்கு சாப்பிடுவேன், அதுக்குன்னு அள்ளி எடுத்து பானை நிறையவா சாப்பிட முடியும்? சரிடி அம்மா, உனக்கு எவ்வளவு திங்க தோணுதோ அவ்வளவு தின்னுட்டு வா. பஸ் நேரமாயிட்டுல கிளம்பு, நேராவது. ஆ சரி ஆச்சி, நான் கிளம்புதோம். ஏக்கா வாங்க போவோம். ஆ சரி அஞ்சு மக்கா, பாத்து போயிட்டு வா, பஸ்ல படிக்கட்டுல நிக்க கூடாது என்ன. ஆ சரி ஆச்சி. பரிமளா பொண்ணு தாயி, ரொம்ப நாளை கழிச்சு என் பேத்தி முகத்துல சந்தோஷத்தை நான் இன்னைக்கு தான் பாக்கேன் பாத்துக்க. பொண்ணு தாயி, உன் பேத்தி என் பேத்தி அளவோல காலேஜுக்கு கூட்டிட்டு போறாள. ஆமா, உன் பேத்திய காலேஜுக்கு கூட்டிட்டு போக சொன்னதே நான் தானே. அப்படியா, என்ன சொல்லுத பொண்ணு தாயி? ஆமா, பிள்ளையே மனசு வருத்தத்துல வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு இருந்தா. இவ வர என் பேத்திக்கு காலேஜ்ல ஃபங்க்ஷன் சொன்னாலா, அப்ப சரி பிள்ளை கூட போனா நாலு பிள்ளைல பார்த்து எடுத்து பேசி எடுத்து இருந்தா அவளுக்கும் கொஞ்சம் மனசுக்கு சமாதானமா இருக்கும்ல. அதனாலதான் என் பேத்தி கிட்ட சொன்ன பத்துக்க, மலரக்காவையும் கூட்டிட்டு போமாக்கா அவன் காலேஜுக்குன்னு.
அப்படியா, பரவாயில்லையே பொண்ணு தாயி, ரொம்ப சந்தோஷம் பொண்ணு தாயி. அட என்ன சந்தோஷம் சந்தோஷம்னு சொல்லிட்டு கிடக்க, எல்லாம் நம்ம பேத்தி மாறுவ தானே. பேத்தி மாறும் சந்தோஷமா இருந்தா நமக்கும் சந்தோஷம் தானே. ஆமா பரிமளம், நீ சொல்லதும் சரிதான். என் மவளும் என் மருமவளும் என் பேத்திய போட்டு சத்தம் போட்டுட்டே கிடந்தாவ பத்துக்க. அதுல பிள்ளை சங்கடப்பட்டுக்கிட்டே இருக்கேன்னு தான் நானும் என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். நம்மங்க பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டோம், பிள்ளை சமாதானமா இருப்பாளான்னு சந்தேகத்தோடயே இருந்தேன். இப்ப என் பேத்தி முகத்துல சந்தோஷத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் மனசுக்கே நிம்மதியா இருக்கு பத்துக்க. சரி, என்ன நின்னுகிட்டே இருக்கோம், போய் படுப்பனையில உட்கார்ந்து பாடு பேசுவோம். அதுவும் சரிதான், வந்தவங்கள வாசல்ல நிக்க வச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கோம் பாரு. ஆஹா, வந்தவங்களா? நாங்க என்ன சொந்தக்காரங்களா? ஏ பொண்ணு தாயி, பாப்பி உட்காருவா. இவ என்ன நம்மள உட்காருன்னு சொல்லுது? மேடம் உட்காருங்க மேடம். ஏன் பொண்ணு தாயி என்ன பார்த்தா மேடம்னு சொல்லிட்டு இருக்க? என் வீட்லயே வந்து என்ன உட்காருன்னு சொல்லுவியல? ஆமா, பேத்தி மாரெல்லாம் நம்ம பேத்தி மாறுனா வீடு நம்ம வீடு தானே. வாங்க மேடம் வந்து உட்காருங்க. உங்க ரெண்டு பேரோட ஒரே சிரிப்பா தான் இருக்கு. ஆ, சிரிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், கால் வலிக்கும் உட்காருங்க. ரெண்டு பேரும் இருங்களா, காப்பி போட்டு கொண்டுட்டு வரேன். ஏமா, நாங்க எங்க வீட்லயே காப்பி எல்லாம் குடிச்சு இட்லி சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு தான் வாரோம். என் பேத்தி வேற எங்க முன்னாடி தான் ஒண்ணு சொல்லிட்டு போயிருக்கா, ஒரு வேலையும் செய்யாதாச்சு, எல்லா வேலையும் நான் வந்து பாத்துக்கிடுவேன்னு. அதனால நீ காப்பியும் போடாண்டா வெண்ணியும் போடாண்டா, இங்கே உட்காரு. என் பேத்திக்கு என் மேல பாசம் அதிகம் பத்துக்க. ஒரு கப்பை எடுத்து இந்த பக்கம் நவுட்டி வச்சாலே என் ஆச்சி சும்மா இரு, ஒரு வேலையும் செய்யாத, நீ படுத்து நல்லா ரெஸ்ட் எடுன்னு சொல்லுதா பத்துக்க. ஆமா, சின்ன பிள்ளையிலே நாம தூக்கி எடுத்து வளர்த்த பிள்ளை இல்ல, நம்ம மேல பாசமா தானே இருக்கும். ஒரு நல்ல காரியம் பண்ணின, உன் பேத்திய உன் மவ வீட்லயே விட்டுட்டு வராம கையோட அங்க கூட்டிட்டு வந்த. ஆமா பரிமளம், நானும் அதை நினைச்சுதான் மனசு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என் பேத்தி அங்கேயே விட்டுட்டு வந்தேன்னு வச்சுக்க, மாப்பிளையும் பொண்டாட்டியும் டென்ஷன்ல இருப்பாவோ, அப்புறம் என் பேத்தி கிட்ட இன்னும் சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாவோல்ல. ஆமா பார்வதி, அவ ரெண்டு பேருக்கும் டென்ஷன் இல்லாமலா இருக்கும். பிள்ளை இப்படி ஏமாத்திட்டு போயிட்டானேன்னு சங்கடப்பட்டுக்கிட்டு தானே இருப்பாவோ. சரி அதெல்லாம் விடு. ஆமா நீ சாப்பிட்டியா இல்லையா? ஆமா சாப்பிட்டேன் பரிமளம். இட்லி அவிச்சு சாம்பார் வச்சா பத்துக்க ஒரு மூணு இட்லி சாப்பிட்டுட்டு தான் உட்கார்ந்துருந்தேன். அந்தால உன் பேத்தி வந்து கூப்பிட்டா, யாச்சி என் மலரக்கான்னு. அந்தாலதான் வெளியே வந்த பத்துக்க. ஏ பொண்ணு தாயி, இப்பவுமே கொடுத்துருவோமா? ஆமா பரிமளம், அதுக்கு தானே வந்தோம். என்ன நீங்க ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிட்டு இருக்குதியா? உன்னை பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன பத்தி நீங்க ரெண்டு பேரும் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேலா? ஆமாம்மா, உன்னை பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தோம். நீ ரொம்ப நல்லவ வல்லவ நாலு தெரிஞ்சவன்னு. என்ன சொல்லுதா பொண்ணு தாயி? சொல்லதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இத புடி. பணம்? ஆமா பணம் தான், முதல்ல இத புடி. என்ன பரிமளம் இது?
என்ன பொண்ணு தாயி? பார்வதி, கையில இருக்கப்பட்ட பணத்தை முதல்ல வாங்கு பார்வதி. என்ன பரிமளா இது, பணம் எல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கியே, இன்னும் வாங்குன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கியே. ஆமா, உனக்கு குடுக்கிறதுக்காக தான் கொண்டுட்டு வந்தோம். அப்ப வாங்குன்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? வாங்கிக்க பார்வதி. நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்க. என்ன புரியலன்னு சொல்லுத பார்வதி? உன் மகா கடனை உடனே வாங்கிதானே அந்த மாப்பிள்ளைக்கார பையன்கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து ஏமாந்துருப்பா. இப்ப அதை வட்டி கட்ட முடியாம தானே கஷ்டப்பட்டுட்டு இருப்பா. எங்களால முடிஞ்சது நாங்க கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருந்தோம்ல, சரி அதை வாங்கிட்ட கொடுத்தா நீ உன் மவகிட்ட கொடுத்து கொஞ்சம் கடனையாவது அடைப்பேல்ல. அட வாங்கிக்க பார்வதி. பரிமளா, பொண்ணு தாயி, இங்க பாரு பார்வதி, நீ இப்படி கண்ணீரை வடிக்கிறத ஒண்ணும் பாக்கிறதுக்கு நாங்க வரல. இந்த வயசான காலத்துல நீயும் எந்த சங்கடமும் இல்லாம நிம்மதியா இருக்கணும்னு தான் நாங்க வந்திருக்கோம். முதல்ல கையில நாங்க வச்சிருக்க பணத்தை முதல்ல வாங்கு. கடனை முழுசா அடைக்கிறதுக்கு இதுல ஒரு லட்சம் ரூபாலாம் ஒண்ணும் இல்ல. நான் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிருந்தேன். அப்புறம் பொண்ணு தாய் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிருந்தாலாம். அதனாலதான் மொத்தமா ஒரு அறுபதாயிரம் ரூபாய் கொண்டுட்டு வந்திருக்கோம். இதை முதல்ல கொடுத்து கொஞ்சம் கடனை அடை, அதுக்கப்புறம் மீதி உள்ள ரூபாயை இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு கூட அடைச்சிக்கிடலாம். பணமெல்லாம் ஒண்ணு வேண்டாம் பரிமளம். அப்படியெல்லாம் சொல்லாத பார்வதி, பணத்தை முதல்ல வாங்கிக்க. பொண்ணு தாய், உன் பேத்திக்கு நீங்க கல்யாணம் வச்சிருக்கீங்க, என் பேத்திக்காக நகை நட்டு வாங்கி போடணும்னு தானே இந்த பணத்தை நான் சேர்த்து வச்சிருக்கேன்னு என்கிட்ட அன்னைக்கு சொன்னா. அதே மாதிரி பரிமளம், நீ உன் பேரனுக்கு நகையெல்லாம் எடுத்து போடணும்னு தானே இந்த ரூபாயை சேர்த்து வச்சிருக்கேன்னு சொன்னா. அந்த பணத்தை இப்ப நீங்க என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்க பேரன் பேத்திக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? கடன் இந்த வீட்டை வித்தாவது என் மவகிட்ட நான் கொடுத்து அடைச்சுக்கிடுவேன். இந்த பணம் எல்லாம் ஒண்ணு வேண்டாம் பரிமளம். பொண்ணு தாயி, நல்லா சொன்னப்போ உனக்குன்னு இருக்கிறதே இந்த ஒரு வீடு தான். இந்த வீட்டையும் வித்துட்டு கடைசி காலத்துல நடு தெருவுல வந்து நிக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? இங்க பாரு, என் பேத்திக்கும் அப்புறம் பரிமளம் பேரனுக்கும் எப்ப என்ன செய்யணுமோ நாங்க செஞ்சுக்கிட்டுதான். நீ முதல்ல இந்த பணத்தை வாங்கி முதல்ல கடனை அட. கடனை வாங்கிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்ல பார்வதி. நீங்க ரெண்டு பேரும் என் மேல இவ்வளவு பிரியத்தோட உதவி பண்ணுவீங்கன்னு நான் கடவுளையே நினைக்கல பரிமளம். பின்ன ஃப்ரெண்ட்ஷிப் தான் சும்மாவா? உன் வீட்டுல என்ன குழம்பு வச்சிருக்க, கூட்டு வச்சிருக்கேன்னு நான் வந்து திங்கிறதுக்கும் என் வீட்டுல வந்து திங்கிறதுக்குமா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும்? ஒரு கஷ்ட நஷ்டத்திலேயே உதவி பண்ணணும்ல, அதானே ஃப்ரெண்ட்ஷிப். உன் பேத்தி எவ்வளவு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தா, இப்ப என் பேத்தி கூட எவ்வளவு சந்தோஷமா காலேஜுக்கு போறா பத்தியா? நாளைக்கு எங்களுக்கே ஒரு சங்கடம்னா நீ சும்மாவா இருப்பா பார்வதி? ஏன் அவனுக்கு பிள்ளை பிறக்காம ரெண்டு மூணு வருஷம் இருந்தா, அப்ப தெருல வரப்பட்ட போகப்பட்டவெல்லாம் கேட்ட கேள்விக்கெல்லாம் நீ தானே சத்தம் போட்டு கிடந்த. ஏன் அவனுக்கும் பிள்ளை பிறக்கணும், அவனை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு நீ எத்தனை கடவுளை வேண்டி இருப்ப? உன் வேண்டுதல் எல்லாம் பழிச்சுதானே இப்ப முத்துக்கு முத்தா என் கையில என் பேரன் இருக்கான். இன்னைக்கு ஆச்சின்னு உன்னை கூப்பிடுதாம்ல. இந்த பாரு, முதல்ல கண்ணீரை வடிக்காத, கண்ணீரை தொடச்சுக்கிட்டு இந்த பணத்தை வாங்கி முதல்ல உன் மவ கிட்ட கொண்டு போய் குடு. பொண்ணு தாயி, நான் பொண்ணு தாயி தான். பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது பரிமளம் தான், கையில வச்சிருக்கிறது பணம் தான். வாங்கி கொண்டு போய் உன் மவ கிட்ட குடு.
பணத்தை வாங்கிடுவேன். ஆனா உங்க ரெண்டு பேரும் மருமகளும் ஏதாவது சொல்லுவாங்களா? ஆனா என்ன நீ ஒருத்தி பாடு பேசிக்கிட்டு இருக்க? சின்ன பொண்ணை பத்தியும் மரகதத்தை பத்தியும் உனக்கு தெரியாதா? பணத்தை கொண்டு போய் கொடுக்க சொன்னதே அவ ரெண்டு பேரும் தான். பணத்தை வாங்கிக்க பார்வதி. இங்க பாரு, பணத்தை வாங்கிட்டோமே, ஐயோ நம்ம திருப்பி அவங்களுக்கு கொடுக்கணுமே, எப்படி கொடுக்க போறோம் அப்படி இப்படி நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காத. எப்படியும் நம்ம மலர் பேத்திக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறோம். அப்ப அவ கல்யாணத்துக்கு இந்த ஆட்சிகளோட அன்பளிப்பா நினைச்சுக்க இத. ஆமா, இந்த ஆட்சிகளோட அன்பளிப்பு. கண்ணீரை வடிக்காதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல பார்வதி, அழாத. நல்லா சிரி. இப்படிதான் இருக்கணும் எங்க ஃப்ரெண்டு. சரி, அப்ப நான் அடுத்த பஸ்லயே போய் என் மவகிட்ட இந்த பணத்தை கொடுத்துட்டு வரேன். சரி, பணத்தை ஒத்தையிலேயே பஸ்ல எடுத்துட்டு போவேன், நாங்களும் வரோமே. என்ன பொண்ணு தாய் சொல்லுதா, நீங்களும் வரேலா? ஆமா, ஒரு ஆட்டோவை பிடிப்போம், மூணு பேரும் போயிட்டு வருவோம். நாங்களும் தான் இந்த தெருவை விட்டு எங்க போறோம், கொஞ்சம் வெளியே போயிட்டு வருவோமே. சரி பரிமளம், அப்ப நீங்களும் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்தே போயிட்டு வந்துருவோம். ஓகே, ஆட்டோவை பிடிப்போம், உன் மகா வீட்டுக்கு போவோம்.
ஏக்கா மரகதக்கா.
அத்தான்னு எவ்வளவு அழகா கூப்பிடுதான்னா வார மக்களே. chinna ponnu மகனையும் கூட்டிட்டு வரியா?
ஆமாக்கா, இவ்வளவு நாளா வீட்டுக்குள்ளேயே பொத்தி பொத்தி வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தோம். இப்ப ரெண்டு மூணு நாளா வெளியே வர ஆரம்பிச்சிட்டாம்ல. நான் வண்டி எடுத்த உடனே நானும் வருவேன்னு ஒரே அடம். எங்க மாமியார் வேற மத்தியானத்துக்கு மேல பார்வதியாச்சி அவங்க மகா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தாவளா. சரி அப்ப நம்ம இவனையும் நம்மளே கூட்டிட்டு போவோன்னு தாங்க கூட்டிட்டு வந்துட்டேன்.
அத்தைதான் மக்களே.
எக்கா அவன் சொல்லுது உங்களுக்கு புரியலையா? எத்தே வண்டியில உட்காருங்க போவோம்னு சொல்லுதான்.
அப்படியா மக்களே, அத்தையும் வரணுமா உங்க கூட? சரி மக்களே, அத்தையும் உங்க கூட வாரே.
வெளியே போறோம்னு சொன்ன உடனே என் மவனுக்கு என்ன சிரிப்பு.
ஆமா, பிள்ளைகளை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? வெளியே நாலு இடத்துக்கு கூட்டிட்டு போனாதானே அதுகளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அது சரி chinna ponnu, உங்க மாமியாரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே என்கிட்ட சொன்னாவல, என் மருமகளுக்கும் என் பேரனுக்கும் நகையெல்லாம் எடுக்கணும், அவங்களுக்கு தெரியாம நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம்னு சொன்னாவோ. இப்ப நான் மட்டும் நகை வாங்க போனா உங்க மாமியார் என்ன ஏதாவது சொல்லுவாவுல்ல chinna ponnu?
ஏக்கா அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா. எங்க மாமியார்கிட்டயும் நான் சொல்லியிருப்பேன். ஆனா அவங்க எங்களுக்கு தெரியாம சஸ்பென்ஸா வாங்கி தரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காவ பாத்தீங்களா? அதனாலதான் நீங்க என்கிட்ட சொன்ன மாதிரியே நான் காட்டிக்கிடவே இல்லை. இன்னைக்கு பார்வதியாச்சி அவங்க மகா வீட்டுக்கு தானே போறாவோ, போயிட்டு வரட்டும், ஒண்ணு இல்ல. நம்ம இன்னைக்கு போய் நகை எடுப்போம், இன்னொரு நாள் நீங்க எங்க அத்தையை கூட்டிட்டு போங்க.
அப்படியே சொல்லுது chinna ponnu. இல்ல உங்க அத்தை எதுவும் நினைக்க மாட்டாவளேன்னு தான்.
எக்கா எங்க மாமியார் அதெல்லாம் ஒண்ணு நினைக்க மாட்டாவக்கா. நீங்க வாங்க உட்காருங்க, நம்ம கிளம்புவோம்.
chinna ponnu, நம்ம நாளைக்கு வேற மாப்பிள்ளை வீட்டுக்கு போறோம்னு சொன்ன பாத்தியா?
ஆமாக்கா, நம்ம நாளைக்கு தானே போக போறோம்.
மாப்பிள்ளை வீட்டுக்கு கொஞ்சம் பழமும் ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு போகணும்ல, நம்ம வரும்போது அதையும் வாங்கிட்டு வந்துருவோமா?
ஆ சரிக்கா, நாலு தானே போறோம், வாங்கிட்டு வந்துருவோம்.
பேச விட மாட்டேங்கடா. வார மக்களே.
அவனுக்கு வண்டி ரொம்ப நேரமா நின்னுகிட்டே இருக்க, இன்னும் கிளம்ப மாட்டேங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான்க்கா. அதனாலதான் உங்களை உட்காருங்கன்னு சொல்றதுக்கு அத்தை அத்தைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
சரி மக்களே, கிளம்புவோமா?
ரெண்டு பேரும் சரியான ஆள்கள் தாமா. ரெண்டு பேரும் தான் வண்டியில சண்டிங் அடிக்காம இங்கே அங்கேயுமா நம்மள ஒரு வார்த்தை கூப்பிடுதாவளா? என்ன செய்ய, உண்மையா இருந்தாலே யாரும் மதிக்க மாட்டேக்காவோ. இந்த காலத்துல நடிப்பு தானே, நடிச்சாதானே எல்லாரும் நம்புதாவோ. பாழா போன எனக்கு நடிக்கவும் வர மாட்டேக்கு, இன்னொருத்தர்கிட்ட பாசாங்க பண்ணி பேசவும் வர மாட்டேக்கு. கடைசியில நம்மள எல்லாருமே சேர்ந்து புலம்ப விட்டுட்டாளா. என்ன வாசால நின்னே புலம்பிக்கிட்டு இருக்கப்பட்டவா, வீட்டுக்குள்ள வாயா. என்னத்த செய்ய, எல்லாருமே சேர்ந்து என்ன புலம்ப வச்சு விட்டாவளா. என்ன விஷயம் டியோ, எல்லாருமே சேர்ந்து புலம்ப வச்சு விட்டாவோன்னு புலம்பிட்டு கிடக்க. சொர்ண பாட்டியோ, அதெல்லாம் இருக்கட்டும். நேத்துக்கு பாத்திமாக்கா புளிக்குழம்பு தந்தாவுல்ல, கொஞ்சம் போல தாங்கலாம். ரெண்டு நாளா யார் வீட்லயும் வாங்கி திங்காம நாக்கெல்லாம் செத்து போய் கிடக்கு பாத்துக்கோங்க. கொஞ்சம் புளிக்குழம்பு தின்னால கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும்ல. ஏ புளிக்குழம்பு தானே தாரேன். வந்தது எனக்கு கடுகு பொரிஞ்சாப்புல பொரிஞ்சிட்டு கிடக்க. கொஞ்ச நேரம் உட்காரா. சோறு அடுப்புல கிடக்கு, வடிச்சு சோத்தையும் தாரனே. சோறும் புளிக்குழம்பும் வச்சு இங்க எங்க வீட்லயே தின்னுட்டு போ. உன் மாப்பிள்ளை தான் யார் வீட்லயும் போய் குழம்பு கூட்டெல்லாம் வாங்க கூடாதுன்னு சொல்லியிருக்கான். நீ இப்ப இங்க இருந்து புளிக்குழம்பு வாங்கிட்டு போனேன்னா அப்புறம் ஒண்ணு ஏச மாட்டானா? ஆமா, ஏசதான் செய்வாரு, வேற என்ன செய்ய? அதுக்கு தான் சொல்லுவேன், சோறு அடுப்புல கிடக்கல, இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல வடிச்சிருவேன். அந்தால சோறு போட்டு தாரேன், புளிக்குழம்பு வச்சு எங்க வீட்லயே சாப்பிட்டுட்டு போ. சொன்னாச்சியா, நீங்களும் நல்ல ஐடியா தான் சொல்லுவிய, அப்படியே செஞ்சிருவோம். எப்பாடா, சோத்த மங்குற வேலையும் மிச்சம், இங்கேயும் சாப்பிட்டுட்டு போயிடலாம் வயிறு நிறைய. அப்புறம் ஆச்சியா, நீங்க சோத்துக்குலாம் பொரியல் கூட்டு இல்லாம திங்க மாட்டேல? பத்து ரூபாய்க்கு பப்படம் வாங்கி வச்சிருக்க முடியும். பப்படத்தை பொரிச்சிட்டு அந்த புளிக்குழம்பு வச்சு சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கும்ல. ஆஹா, பப்படமும் புளிக்குழம்பும் சூப்பர் காம்பினேஷன் ஆச்சே. ஆமாட்டியோ, நல்லா இருக்கும்ல. ஆமாச்சியோ, சூப்பரா இருக்கும். சரி அதெல்லாம் விடு. ஆமா வரும்போதே என்னத்தையோ புலம்பிக்கிட்டே வந்தியே, என்ன? என்னத்த சொல்ல, வயசான நீங்களே என்ன நல்லபடியா புரிஞ்சு வச்சிருக்கிய. அக்கம் பக்கத்துல நல்ல தாயும் பிள்ளையுமா பழகுதோம், யாரு என்ன புரிஞ்சுக்கிட்டுதாவோ? என்னடி யார்கிட்ட சொல்லுத? நம்ம வீட்டுக்குள்ள தும்முனாலே என்ன நடக்கு ஏது நடக்குன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டுதாவோ. ஆனா அவ மட்டும் ஒரு விஷயமும் சொல்ல மாட்டாங்க. பாத்துடுங்க. என்னத்த சொல்லுத, என்னன்னு சொல்ல. இப்ப தங்க வைக்கப்பட்ட வேலைக்கு மரகதக்காவும் சின்ன பொண்ணும் வண்டியில நகை வாங்குறதுக்கு நார்வேலுக்கு போறாவோ. அது தெரிஞ்ச விஷயம் தானே. தெரிஞ்ச விஷயமா? அப்ப அவ ரெண்டு பேரும் நகை கடைக்கு போறாவன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமா, இதுல என்ன வேண்டி எனக்கு? பாத்தேலா பாட்டியோ, அவ ரெண்டு பேரும் நகை வாங்க போறாவன்னு உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியல. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை, ஏ கீதா நாங்க போறோம், நீ என் கூட வாரியா, நகையெல்லாம் நல்ல டிசைன் எல்லாம் பார்த்து சொல்லுவியா அப்படின்னு ஒரு வார்த்தை என்ன கூப்பிட்டாவளா பாட்டியா? வீட்டுல இருக்கப்பட்டவளே நம்மள மனுஷியா மதிக்க மாட்டாவோ, அப்புறம் எப்படி அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் நம்மள மதிப்பாவோ? எந்த நேரமும் மரகதக்காவும் சின்ன பொண்ணும் கையில ஒண்ணு இல்ல, பைசா இல்ல, துட்டு இல்ல, வருமானம் இல்ல, அப்படி இப்படின்னு பஞ்ச பாட்டு மட்டும் பாடுவாவோ. இப்ப பாத்தீங்களா நகை எடுக்கிறதுக்குன்னு ரெண்டு பேரும் ஜோடி போட்டு போயிருக்காளுவோ. இப்ப தங்கம் என்ன விலை விக்கி, ஒரு குண்டு மணி கூட நம்மளால வாங்க முடியல. கையில பணம் இல்லாமல ரெண்டு பேரும் நகை எடுக்கிறதுக்கு போயிருக்காவோ. பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கப்பட்டவ கையில பணத்தை சேர்த்து தனிட்டி வச்சிருப்பா. அப்படி இல்லாட்டாலுமே இப்ப மவளுக்கு கல்யாணம் வரப்போகுது, அக்கம் பக்கத்துல கடனை உடனே வாங்கியாவது நகையெல்லாம் வாங்காமலா இருப்பா. கல்யாணமா? என்ன சொல்லுத பாட்டியோ? ஆமா, பரிமளத்துக்கு மூத்த பேத்திக்கு கல்யாணம்ல, உனக்கு தெரியாதா? வெளிநாட்டுல வேலை பார்க்கப்பட்ட மாப்பிள்ளையாமா, கல்யாணம் கழிஞ்ச உடனே அந்த பிள்ளையும்ல கூட்டிட்டு போயிருவானா?
என்ன ஆணி இழுத்துக்கிட்டு இருக்க? மாப்பிள்ளை வீட்ல கல்யாணத்துக்கு பட்டு எடுக்கலாம் போயிருக்காவளா? பட்டு எடுக்கவா? ஆமாட்டியோ, மாப்பிள்ளை வீட்ல தானே முகூர்த்த பட்டு எடுப்பாவோ, அதுக்கு தான் திருநெல்வேலி வரைக்கும் போயிருக்காவளாம். பட்டு எடுத்துக்கிட்டு அந்த ஆளு திருநெல்வேலியிலேயே தாலி செயின் எல்லாம் வாங்கிட்டு வந்துருவாங்களாமே. என்ன பாட்டியா சொல்லுதியா? பட்டு எடுக்க போயிருக்காவ, அப்புறம் தாலி செயின் வாங்க போயிருக்காவளா? ஆமா. ஏன் அன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் பொண்ணு பார்க்க வந்தாவல்ல, அதுதான் உனக்கு தெரியும்ல. பச்சை சொச்சி தரல, ஒரு மடக்கு காப்பி கூட தரல, என்ன புண்ணியம் பண்ண விடல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தியா. ஏ பாட்டி, பொண்ணு பார்க்க வந்தாவோன்னு எனக்கு தெரியும், என்னையும் ஒரு வார்த்தை கூப்பிடலன்னு உங்ககிட்ட சொன்னேன். ஆனா கல்யாணம் வரைக்கும் வந்துட்டா. பொண்ணு பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு அந்த மாதிரி பேச்சுவார்த்தையெல்லாம் கேள்விப்பட்ட மாதிரியே இல்லையே. நீ கேள்விப்படலன்னா அதுக்கு யார் என்னடி செய்வாவோ? அப்ப எனக்கு மட்டும் தான் தெரியாதா? ஊர்ல இருக்கப்பட்ட நம்ம தெருல இருக்கப்பட்ட எல்லாருக்கும் தெரியுமா? தாலி எடுக்க போயிருக்காவோன்னு சொல்லுவியா? ஆமாட்டியோ, திருநெல்வேலி வரைக்கும் கல்யாண பட்டு எடுக்கிறதுக்குன்னு போயிருக்காவோ. அப்ப தாலியெல்லாம் எடுக்காமலா வருவாவோ? அப்படியே ஒண்ணு ரெண்டு சேர்த்து சொல்ல வேண்டியதா. நரம்பில்லாத நாக்கு என்னமெல்லாம் பேசுது. நாக்கு பேசுறதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, அப்ப இவ்வளவு நாளா நம்ம சோறு சோறுன்னு சோத்து பக்காளியெல்லாம் இருந்திருக்கோம். தெருவுல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரியாமலாம் இருந்திருக்கும். இந்த கிழவி வீட்டுக்குள்ளேதான் இருக்கு, ஆனா எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்க. நாம வீடு வீடா குழம்பு கூட்டுன்னு வாங்கிட்டு திரியோம், நமக்கு ஒரு விஷயமும் தெரியலையே. இதுக்கு அந்த கிழவிக்கு ஆல் இந்தியா ரேடியோன்னு பேரு வச்சிருக்காவளோ? என்னடியோ நான் சொல்லதை கேட்டு பேந்த பேந்தான்னு முழிச்சுக்கிட்டு இருக்க. கல்யாணத்துக்கு நம்மள கூப்பிடுவாவளா மாட்டாவளா? மொய் கவர்ல பணம் வைக்கணுமா, இல்லனா கல்யாணத்துக்கு சாப்பாடெல்லாம் எடுக்கணுமா, பாத்திரம் எல்லாம் வாங்கணுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியோ? அதுக்கு இல்ல பாட்டியோ, பொண்ணு பார்க்க வந்தாவோன்னு எனக்கு தெரியும். ஆனா பொண்ணை பிடிச்சிருக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்குங்கிற விஷயமும் எனக்கு தெரியாது. இப்ப கல்யாண பட்டு எடுக்க போயிருக்காவோ, தாலி எடுக்க போயிருக்காவோ, அந்த விஷயம்லாம் எனக்கு தெரியாதே. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கேன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சுவாத்த தின்னுகிட்டே இருந்தா போதுமாட்டி, அக்கம் பக்கத்துல நடக்கிறது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காண்டாமா. கிழவி நம்மளதான் சொல்லுதா, சுவாத்த தின்னுகிட்டே வீட்டுல இருக்கியே நாலு விஷயத்த தெரிஞ்சுக்கேன்னு. என்ன பத்தி நானே இப்பதான் முழுசா தெரிஞ்சுக்கிடுதே. கமலாக்கா பாத்திமாக்கா அப்படி இப்படின்னு நம்ம தெருவுல உள்ள எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருக்கு, எனக்கு மட்டும்தான் தெரியாம இருந்திருக்கு. இப்படியே இருந்தோம்னா பொண்ணு பார்க்கறதுக்கு அன்னைக்கு நம்மள கூப்பிடல, கடைசியில கல்யாணத்துக்கு கூட நம்மள கூப்பிடாம போயிருவோம் போலுக்கு.